Welcome to Sandhya Kutty Channel. இன்றைக்கி நம்ம Sandhya Kutty Channel மூலிமா பேக்கரியிலெல்லாம் கிடைக்கக்கூடிய ஸ்பாஞ்ச் கேக் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கிட்டேன். இப்போ ஏதாவது நீங்கள் ஒரு கப்போ அப்படி இல்லைன்னா நீங்கள் டம்ளரோ யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த கப்பாலேயே நம்ம எல்லா இன்க்ரீடியன்ட்ஸும் அளந்து எடுத்துக்கலாங்க. இந்த கப்பால் நான் 2 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிறேன். இப்போ 2 கப் அளவுக்கு நம்ம மைதா மாவு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இது கூட நல்லா வந்து ஃப்ளஃபியாக வர்றதுக்காக 2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுட்ரு வந்து சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர். இப்போ இதை நம்ம எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாங்க. இப்போ ஒரு மிக்சிங் ஜாரில் எடுத்துக்கலாம். 2 கப் அளவுக்கு நம்ம மைதா மாவு எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து 1 கப் அளவுக்கு நான் சுகரை எடுத்துக்கிறேன். மிக்சி ஜாரில் வந்து சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்க, நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது கூடவே நான் 3 முட்டையை வந்து சேர்த்துக்கிறேன். கருவோடவே நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. இது கூடவே ஒரு 3/4 கப் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு முறை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பிறகு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, மைதா மாவு, சோடா, உப்பெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது ஒரு முறை நல்லா இது போல் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கிட்ட பிறகு இப்போ நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்த மிக்சிங்கை வந்து அதோடு வந்து சேர்த்து விட்டுடலாங்க. நம்ம இன்னும் வந்து ஆயில் வந்து சேர்க்க கிடையாது. இப்போ நான் ஆயில் சேர்த்து இன்னும் கொஞ்சம் நான் அந்த பாதி அளவுக்கு நான் மிக்சி சார் வந்து சரியாக எனக்கு குறைவான அளவுக்கு இருந்தது. அதனால் 1 கப் அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துட்டு இன்னும் வந்து பாதி அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த தயிர் அதெல்லாம் போட்டு வச்சுருக்கீங்களா, அது வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து ஒரு முறை அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நம்ம ஆயில் சேர்த்து நல்லா வந்து அடித்து எடுத்துகிட்டு வந்ததுனால இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு க்ரீமி பதத்துக்கு இருக்குது பாருங்கள். இப்போ வந்து ஏற்கனவே நம்ம ஊற்றி வச்சுருக்க மாவில் இதையும் சேர்த்து விட்டுடலாம். இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்டோம். இது கூடவே நான் வெண்ணிலா எசன்ஸ் வந்து நான் சேர்த்துக்க போகிறேங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு விக்ஸ் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
இது போல் கட்டிகள் இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கேக் செய்யறதுக்காக ஒரு கேக் ட்ரே வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் ஸ்கொயர் ஷேப்பில் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறதுனால நான் இதை எடுத்துக்கிட்டேன். கீழே வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பட்டர் ஷீட் போட்டு நான் அதுக்கு மேலே ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். ஒருவேளை உங்கள்கிட்ட வந்து பட்டர் ஷீட் இல்லைன்னா கீழே வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மேலே கொஞ்சமாக மைதா மாவை அப்ளை பண்ணி விட்டுட்டிங்களான்னா ஒட்டி வராமல் நமக்கு கேக் வந்து கிடைக்குங்க. இப்போ இதில் வந்து சேர்த்து விட்டுக்கலாம். எப்போவுமே மாவு வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு இருக்கணுங்க. அதுக்கு மேலே இருந்ததுன்னா மாவு வந்து பொங்கி வந்துடும். வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கிட்டோம். உள்ளே வந்து பபுள்ஸ் வந்து வராமல் இருக்கிறதுக்காக இது போல் ஏதாவது ஒரு குச்சி எடுத்து சரி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து டேப் பண்ணிக்கோங்க. இது போல் பண்ணும்போது அந்த ஹோல்ஸும் நமக்கு கிடைக்காது. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ கடாய் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. அதுக்கு மேலே வந்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நான் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டாண்டும் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா அடிகனமான கடாயை எடுத்துக்கோங்க. மீடியத்தை விட கொஞ்சம் குறைவாக வந்து வச்சு விட்டுட்டு ஒரு 45 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா வந்து கீழே வந்து அடி பிடிச்சிடுங்க. அதனால் மீடியத்தை விட கொஞ்சம் குறைவாக வந்து வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே வந்து ஒரு மூடி போட்டு வச்சுக்கோங்க. ஒரு 45 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். ஒருவேளை உங்களுக்கு சீக்கிரமாகவே கேக் வந்து ரெடி ஆகிட்டு வந்துடுச்சுன்னா பரவாயில்லதுங்க. அவங்கவுங்க எடுத்துருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸை பொறுத்து வந்து வெந்து வரும். ஒரு 45 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாங்க. இப்போ ஒரு மூடி போட்டு விட்டுக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு 1/2 அன் ஹவர் ஆகிடுச்சு பாருங்கள். லைட்டாக வந்து நம்ம கேக் வந்து நல்லா செட் ஆகிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் நான் டூட்டி ஃப்ரூட்டி வந்து சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க. இது போல் சேர்க்கும் போது பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் சேர்த்துக்கிறேன். பார்க்கறதுக்கும் கொஞ்சம் நல்லா லுக்காக இருக்கும். இந்த ஸ்டேஜில் சேர்க்கும் போது தான் அந்த கேக்கோட ஒட்டு பிடிச்சு வருங்க. அதனால தான் நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்க்குறோம். திரும்பவும் நம்ம மூடி போட்டு அப்படியே விட்டுடலாங்க. ஒரு 1/4 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு 45 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம கேக் பாருங்கள், சூப்பராகவே நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ ஒரு குச்சியை வச்சு நம்ம வெந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ இது முழுமையாக ஆறி வரட்டுங்க. ஆறி வந்த பிறகு தான் நம்ம அந்த பவுல்லேருந்து நம்ம கேக்கு வந்து வெளியே எடுக்க முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்தோம்னா ஒட்டிக்கிட்டு வரும். இப்போ இது முழுமையாக ஆறி வரட்டுங்க. ஆறி வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். சூப்பராக நம்ம ஸ்பாஞ்ச் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ முழுமையாக ஆறி வரட்டுங்க. நல்லா ஆறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இது போல் ஒரு பிளேட் வந்து கழுத்து விட்டுட்டு இது போல் செய்து எடுத்துக்கோங்க. லைட்டாக மட்டும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்களனாவே அதுவே வந்து ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்து இருக்க அந்த பட்டர் ஷீட் கூட அப்படியே இருக்குது. அப்படியே நமக்கு ரிமூவ் ஆகிட்டு வந்துடுச்சு. இப்போ நல்லா வந்து சாஃப்ட் ஆகிட்டு வந்துடுச்சுங்க. இதை நம்ம அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஸ்பான்ச்சியாக இருக்குது பாருங்கள். சூப்பரான நம்ம ஸ்பாஞ்ச் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நமக்கு கேக் வந்து ரெடி ஆகிட்டு வந்திருக்குன்ட்டு. இனி வந்து நீங்கள் கடைகளில் வாங்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. வீட்லேயே வந்து சுலபமான முறையில் செய்து முடிச்சிடலாம். ரொம்பவே சாஃப்டாக நமக்கு கேக் வந்து கிடச்சிருக்குங்க. இந்த cake recipe கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், கடைகளில் வாங்கினது போலவே அப்படியே அதே ஸ்ட்ரக்சரில் இருக்குது. கண்டிப்பாக இந்த cake recipe உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது போல் டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணவும் மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். பபாய்.